வணக்கம். Cinema Murasam. இந்தியன் டூ எப்போ சார் ரிலீஸு? நீங்கள் ஒரு இது சொல்கிறீங்க, ஒன்றும் அதிகாரபூர்வமாக எதுவும் வரமாட்டேங்குது, என்ன சார் அப்படின்னு நிறைய பேர் கேட் கேட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பதில், இன்னும் அதிகாரப்பூர்வமாக எதுவுமே அறிவிக்கப்படலை. காரணம் என்னன்னா, இன்னும் அந்த கிராஃபிக் ஒர்க்ஸ் எல்லாம் இன்னும் முடியலை, இன்னும் அப்படியே இழுத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் கங்குவா படம் சூர்யா நடித்தது, அதுவும் இப்படித்தான் இழுத்துக்கிட்டு இருக்கு. இந்த உலகநாயகன் படமும் சூர்யா படமும் எப்போ ரிலீஸ் ஆகும்? சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஒரு பொதுவாக சொன்னாங்க, ஒரு நம்பிக்கையோடு சொன்னாங்க. இப்போ கொஞ்சம் அந்த அதிகார வட்டத்திலிருந்து என்ன செய்தி கிடைக்குதுன்னா, சார் ஜனவரியில் ரிலீஸ் ஆகாது சார், ரொம்ப தள்ளுது சார் அப்படின்னாங்க. என்னங்க ரொம்ப தள்ளுதுன்னா என்ன, எப்போ அப்படின்னு கேட்டேன். ஆகஸ்ட்டு செப்டம்பரில், ஆகஸ்டில் நம்மவர் படம் வரலாம், சூர்யா படம் செப்டம்பரில் வரலாம். அப்போ தான் அந்த கிராஃபிக்ஸ் வேலையெல்லாம் முடிஞ்சு ரெடியாக இருக்கும். ஏன்னா கிராஃபிக்ஸ் வேலையுடைய வேலைப்பாடு இன்னும் டைரக்டர் சங்கருக்கு திருப்தி தரல, அதே மாதிரி சிவாவுக்கும் திருப்தி தரல. ஆகையினால இது ரெண்டும் இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் போகும் சார் அப்படின்னு சொன்னாங்க. ஆகஸ்ட் செப்டம்பர்னா அப்புறம் நிறையா போட்டிகள் வரும்ல. தலைவர் படம் இருக்குது, நம்ம சிவகார்த்திகேயன் படம் இருக்குது, இன்னும் பலருடைய படங்கள் இருக்குது. போட்டி தான் இருந்தாலும் எதிர்பார்ப்புக்குரிய பெரிய படம் வந்துன்னா இந்தியன் டூவும் கங்குவாவும். கங்குவா வந்து பத்து மொழிகளில் பேசப்படுற படம். அதுவும் போக த்ரீ டைமென்ஷன். இது இந்தியன் டூ வந்து அதுவும் ஒரு கடுமையான ஒரு கிராஃபிக்ஸ் உள்ள இது. அதுவும் பல மொழி, சில மொழி பேசலாம், தமிழ் முக்கியம். அதுக்கடுத்து டப்பிங்கில் சில இது அதெல்லாம் வரலாம், அது போக போக தான் தெரியும். இப்போ இன்னொரு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி என்னென்னா, தலைவன் இருக்கின்றான் அப்படின்னு ஒரு படம் தமிழ் கமல் சார் வந்து தயாரிக்கிறதா இருந்ததில்ல, அது இருக்குது, கைவிடப்படலை. தலைவன் இருக்கின்றான்ங்கிற டைட்டிலும் இருக்குது. அந்த டைட்டிலை நம்ம பிக் பாஸில் நம்ம கமல் சார் சொல்லும் போத அழுத்தம் கொடுத்து சொன்னார், தலைவன் இருக்கின்றான். அதாவது அது ஒரு சந்தர்ப்பத்துக்கு இங்கே சொல்ல வேண்டியது வந்தது. அப்போ தலைவன் இருக்கின்றான் அப்படிங்கிறத அழுத்தம் கொடுத்து சொன்னார்.
ஆகையினால தலைவன் இருக்கின்றான்ங்கிறதும் ஒரு ஆறுதல் தரக்கூடியது. அதாவது நம்ம கமல் ரசிகர்களுக்கும் கமல் மக்கள் நீதி மைய தொண்டர்களுக்கும் ஒரு ஒரு திருப்தியை, அதாவது அந்த டைட்டில அவங்களுக்கு ஒரு எனர்ஜியை தருது, புத்துணர்ச்சியை தருது. அந்த அளவுக்கு இப்போ கமல் மேலே ஒரு பெரிய அபிமானம் தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இப்போ திடீர்னு எண்ணூருக்கு ஒரு நாள் யார்கிட்டையும் சொல்லாமல், கட்சி நிர்வாகிகள்கிட்ட கூட யாரும் சொல்லாமல் ஒரு சில ஒருத்தர் ரெண்டு பேர் மாத்திரம் கூட்டிகிட்டு எண்ணூர் கிளம்பிட்டார். போட்டில் லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டுக்கிட்டு போட்டில் போகிறாரு. போட்டில் போய் அந்த எண்ணெய்கள் தேங்கி கிடக்கல, அந்த தண்ணீரில் தேங்கி கிடக்கல, அந்த முகத்துவாரம் அந்த இதில் தேங்கி கிடக்கல, அதை பார்த்து இதை வந்து மீனவர்களாலெல்லாம் அப்புறப்படுத்த முடியாது, இதுக்கு தனியாக மிஷின் வேணும் அப்படிங்கிறது ஒரு சொன்னார். யாருமே அந்த ரிஸ்க் எடுத்துக்கிட்டு அந்த பகுதிக்கு சும்மா க அப்படி போகிற மாதிரி ஒரு விசிட் பண்ணுற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்தார்களே தவிர யாரும் கடல் மேலே அந்த போட்டில் ஏறி உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணலை. இவர் ஆராய்ச்சியெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த க அதை பார்த்தோன்னே தெரிஞ்சு போகும்ல என்ன இந்த அளவுக்கு அது இது பண்ணியிருக்குன்னா. ஆகையினால இப்போ கமல் சார் மேலே ரொம்ப ஒரு ஆழ்ந்த ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு அரசியல்வாதிகளுக்கு. சரி, இவர் ஒரு சரியான தலைவர் வருவார் அப்படின்ட்டு. ஆனால் அந்த சில பேர் அவரை திட்டுறதே ஒரு வாடிக்கையாக வச்சுருக்காங்க. நீ திட்ட திட்ட அவர் திண்டுக்கல், நீ வைய வைய அவர் வை வைரக்கல். அப்படி தான் எங்கள் தெற்கு தீ, அதாவது மதுரை பக்கமெல்லாம் அப்படித்தான் சொல்லுவாங்க. யாரும் ஒருத்தனை திட்டினாங்கன்னா வஞ்சாங்கன்னா, நாங்கள் வஞ்சான்னு தான் அந்த பக்கம் பேசுவாங்க. வஞ்சாங்கன்னா போட வைய வைய வைரக்கல்றா, திட்ட திட்ட திண்டுக்கல்றா அப்படின்னு ஒரு பொதுவாக ஒரு பழமொழியை சொல்லி ஆப்படிச்சிருவாங்க. வாயை அப்படியே கப்புன்னு மூட வச்சுருவாங்க. அது மாதிரி இப்போ கமல் சாருடைய புகழ் வந்து தேர்தல் வர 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 கூடிக்கிட்டே இருக்குது. இன்னும் பல ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் அவங்க போட்டு வச்சுருக்காங்க. அதை இப்போ நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா தேர்தல் காலங்கிறது தேர்தல் களங்கிறது ரொம்ப ரகசியமாக எந்த திட்டத்தையுமே கொண்டு சேர்க்கணும். திடீர்னு நம்ம போய் இப்போ இப்போ சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்க, அதை இன்னொரு கட்சிக்காரன் எடுத்துக்கிட்டு அவங்க செஞ்ச மாதிரி பேர் வாங்கிட்டு போயிடுவான். அந்த பயம் எல்லா கட்சிகளிலுமே இருக்கும். அது கமல் இப்போ வந்து அந்த ஐடி கம்பெனிகளில் சிறந்த வேலை பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் தாங்களாகவே வந்து கமல் மக்கள் நீதி மையத்தினுடைய இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த செய்தி போக்குவரத்து செயல் செயல்படுறது இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலையில் தான் கமல் சார் வந்து ரொம்ப தீவிரமாக இறங்கி அதை ஒரு கரெக்டாக ஒரு ஆஃபீஸ் மாதிரி போ அதை இது பண்ணி வச்சுருக்காரு. நல்லது. அடுத்து சாலார் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படம். பிரபாஸும் நம்ம பிருத்திவிராஜ், கேரள சூப்பர் ஸ்டாரில் ஒருத்தர் பிருத்திவிராஜ் ரெண்டும் நடிச்சிருக்காங்க. நம்ம பிரபாஸ் வந்து ஏற்கனவே பாகுபலி இந்த மாதிரி படங்கள் எல்லாம் ரொம்ப பேர் வாங்கி ரொம்ப பேரும் புகழுமா இருக்கவர். அந்த சாலார் வந்து அவருடைய படம் தான். இந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆக போகுது. ஆனால் அந்த படத்தை பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பிருத்திவிராஜ் சும்மா ஈஸியாக தாண்டிட்டு போகிறாராம், சூப்பராக நடிச்சிருக்காராம், பிரமாதமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பிரபாஸே தூக்கி சாப்பிட்டார் சார் அப்படிங்கிறாங்க. நல்லது தான். ஒரு ஒரு நடி ஒரு படத்தில் இவரும் சிறப்பாக நடித்து அவரும் சிறப்பாக நடித்து ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு முந்தினால் அது நல்லா தான் இருக்கும். சரி, அடுத்து இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நூற்றி எழுபத்தி ஓராவது படம், லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன். அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு மம்மூட்டியை கேட்கலாம் அப்படின்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த பேசிக்கிட்டு இருந்தது எப்படியோ வெளியே கசிஞ்சு அதை பத்திரிகைகள்லையும் வந்துருச்சு, ஊடகங்கள்லையும் வந்துருச்சு. இது சம்பந்தமாக உடனே மம்மூட்டிகிட்ட போய் கேட்குறாங்க, சார் நீங்கள் இந்த மாதிரி தலைவர் ரஜினிகாந்த் படத்தில் நீங்கள் நடிக்க போகிறீங்களா லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் அப்படிங்கும்போது அவருக்கு ஒன்றும் புரியலை. இல்லையே, யாரும் என்கிட்ட வந்து கேட்கலையேங்கிறாரு. அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க, அந்த செய்தி வெளியாகி நீங்கள் வந்து என்கிட்ட கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். யாரும் என்கிட்ட அதிகாரபூர்வமாக வந்து கேட்கலங்க. கேட்டால் நல்ல கதையாக இருந்தால் நல்ல கேரக்டராக இருந்தால் நடிக்கலாம் அப்படின்னு மம்மூட்டி சார் சொல்லியிருக்காரு. ஆக இவங்க போய் கேட்டால் மம்மூட்டி நடிக்கிறதுக்கு தயாராக இருக்கார். ஆனால் அந்த ஏற்கனவே இந்த ஜெயிலர் படத்தில் மம்மூட்டியை தான் நடிக்கிறதா இருந்தது. எந்த கேரக்டர், அந்த விநாயகன் ப கேரக்டர், இந்த முரட்டுத்தனமான கேரக்டர் இருக்குல்ல, அதில் நடிக்கிறதாக இருந்தது, பேசிக்கிட்டு இருந்தாங்க அவரை தான் போடணும் அப்படின்னு. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு அதில் இஷ்டம் இல்லை. ஐயோ, அவர் பெரிய கேரளாவில் வந்து பெரிய சூப்பர் ஸ்டார், நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கார். அவரை போய் இந்த மாதிரி கேரக்டரில் கூப்பிட்டு நடிக்க வச்சிங்கன்னா அவருடைய எதிர்காலமே இதாகிடும். அவரை கூப்பிடாதீங்க இந்த கேரக்டருக்கு, விநாயகனை கூப்பிடுங்கன்னு சொல்லி விநாயகனை அந்த ஜெயிலர் படத்தில் நடிக்க வச்சாங்க. ஆனால் இந்த இதில் மம்மூட்டியை நடிக்க வைக்கிறதுல அநேகமாக ரஜினிகாந்துக்கு உடன்பாடு இருக்கலாம். ஆனால் இவர் லோகேஷ் கனகராஜ் என்ன நினைக்கிறாருன்னா, எஸ்ஆர்கே ஷாருக் நடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஷாருக்கிட்ட போய் அணுகியிருக்காங்க.
ஷாருக் இப்போ தான் ஒரு படத்தில் காமியோ ரோல் நடித்து அது சொதப்பலாக போச்சு. அதனால் அவர் என்ன சொல்லிட்டாராம், இல்லைங்க நான் அந்த மாதிரி காமியோ ரோல்லாம் நடிக்கிறதா இல்லை, இனிமே நடித்தா டைரக்ட் படத்தில் தான் நடிக்கணும். நான் தமிழ்லேயும் ஹிந்திலையும் ஒரு படம் பண்ண இருக்கேன், அதனால் இந்த படத்தை என்னால் நடிக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாராம். ஆனால் நம்ம இவருக்கு ரஜினிகாந்துக்கு என்ன ஒரு இது இருக்கு சொன்னால், இவங்க சல்மான் கானெல்லாம் நடிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தில் இருந்திருக்கிறாரு லோகேஷ். ஆனால் நம்ம ரஜினிகாந்த் என்ன சொல்லியிருக்காருன்னா, அக்ஷய்குமாரை கூப்பிடுங்க, அக்ஷய்குமார் வந்து ஏற்கனவே என் படத்தில் நடிச்சிருக்காரு, ஆகையினால அக்ஷய்குமார் வந்து இந்த படத்துக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு அக்ஷய்குமாரை சிபாரிசு பண்ணினதாக ஒரு தகவல் இருக்குது. பார்க்கலாம் என்ன. ஆனால் அது பெரிய ப ப்ராஜெக்ட் தான் அந்த படம். அந்த பெரிய ப்ராஜெக்டில் ஒரு இந்த மாதிரி நார்த் இந்தியா பம்பாய் ஸ்டார்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பொதுவாக எல்லாருமே கருதுகிறாங்க. ஆகையினால இந்த சவுத் இந்தியன் கேர அந்த இதில் எல்லாம் சே சேர்க்காம பம்பாயில் உள்ள நடிகரையே சேர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவங்களுக்கு ஐடியா இருக்குது. ஏன்னா மார்க்கெட் பெருசு பாருங்கள். அதனால் ஒரு ஹிந்தி நடிகர் நடித்தான்னா, பிரபலமான நடிகர் நடித்தாருன்னா அந்த படத்துக்கு ஒரு தூக்கல் கொஞ்சம் இதாக இருக்கும், ப்ராஜெக்ட் பெருசாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. நல்லது நல்லது நடந்தால் நமக்கு ந மகிழ்ச்சி தான். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.